ஓரமா வந்துருப்ப. ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டி உற்சாகம். இதோ வீரர்கள் தயாராகிவிட்டார்கள், இதோ வீரர்கள் தயாராக. ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, ஜோரா கை தட்டி. அருமையான சுற்று. காளையா காளையர்களா? காளைனா இதுலையா கால வீரர்கள் இவர்களையா வீரர்கள். காளையும் சிறப்பு, வீரர்களும் சிறப்பு. விறுவிறுப்பான ஆட்டம். ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை? தற்சமயத்திலே ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிற கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சோழ காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே, உங்களுக்கு வெற்றி நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார்? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் உத்தம்பட்டி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.